பில்லி சூன்யம் அகலவும், உடன் பிறந்தவர்கள் நன்றாக வாழவும், தொண்டையில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடலை வீட்டிலோ அமைதியான இடங்களிலோ அல்லது கோயில்களிலோ அமர்ந்து சிவனை நினைத்து மனமுருக பாடினால் பில்லி சூன்யம் அகன்று தொண்டையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கி உடன் பிறந்தவர்களும் நன்றாக வாழ்வார்கள். ராகம் தெரியாவிட்டால் பரவாயில்லை, எழுத்து பிழையின்றி படியுங்கள். இந்த பாடல்கள் யாவும் 4 வேதங்களின் சாரமாக உள்ளது. உயிர்கள் அறியாமையில் இருந்து விடுபட்டு அது தங்களை காத்து கொண்டு நன்மைகள் அடையட்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நாயன்மார்களின் மூலமாக தேவார திருமுறை பாடல்களை சிவபெருமான் நமக்கு வழங்கியுள்ளார். இதனால் பல அதிசயங்கள் நிகழ்த்தியும் நன்மைகள் கிடைத்தும் பலன் அடைந்தவர்கள் என புராணங்களில் நிறைய ஆதாரங்கள் உள்ளன. இப்போது எண்ணற்றோர் பலனடைந்து வாழ்ந்து வருகின்றனர். அதில் நானும் ஒருவர். தாங்களும் இதை படித்து பாருங்கள். பலன் கிடைப்பது உறுதி, நிச்சயம் கிடைக்கும். சிவன் என்பது உலகில் உண்மையானால் இந்த தேவார திருமுறைகளும் உண்மைதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை எந்த நேரத்தில் பாடியோ அல்லது படிக்கவோ செய்யலாம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் மஃதறிவீர், உய்வினை நாடாதிருப்பதும் உம்தமக்கூனமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம், செய்வினை வந்தெமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான், இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.